அப்ப அடி வாங்கியிருக்கீங்களா நிறைய?
அத பத்தி பேச வேணாமே. லவ்ல நிறைய அடி வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. லவ் பண்ணிட்டே இருங்க கடைசி வரைக்கும்.
ஓகே, இந்த டைம்
சலிச்சு போனாலும் பண்ணுங்க, அந்த ஒரே ஆளையும் திரும்ப திரும்ப லவ் பண்ணுங்க, விட்டு கொடுத்துறாதீங்க.
இப்ப இருக்கிற லவ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இல்ல நம்ம லூசா இவங்க லூசா?
ஜெசி ஜெசின்னு சொல்லுதா
சொல்லுதா? என்ன வேணும்?
வடிவேலு.
அவுட்டு. என்ன பண்றீங்க?
நான் இப்ப நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஹாய், உங்க பேரு?
ஹலோ வேதா.
ஓகே, என்ன பண்றீங்க?
நான் இப்ப நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சூப்பருங்க, நல்ல பதில். ஓகே, ப்ரொஃபஷனலா என்ன பண்றீங்க?
ப்ரொஃபஷனலா ஏவியேஷன் ஃபீல்டில் இருக்கேன்.
Super super super. ஆக்சுவலாக இப்போ என்ன, நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்க.
ஓகே,
அது வழக்கமாக நீங்கள் பண்ணுறது, இப்போ அது கேமில் பண்ண போறீங்க. சும்மா ஒரு ட்ரை பண்ணுங்க, ஓகேவா?
அதெல்லாம் அப்படிதான். ஓகே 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 ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாப்பிட்டீங்களா?
நான் தூங்கிட்டு இருக்கேன்.
எங்க
வீட்டுக்கு போகணும்.
எங்க இருக்கு உங்க வீடு?
பச்சை கலர், பச்சை கலர்,
பச்சை கலரா? சொல்லுங்க, என்ன பச்சை கலர்?
பச்சை கலர். வடிவேலு, வடிவேலு.
என்ன வேணும்? அவுட்டு. என்ன வேணும்னா பச்சை கலர் வேணுமா?
இல்ல, அவரு ராங்கா பேசுறாரு. No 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 no.
சரி ஓகே, வேணா ஒரு சான்ஸ் கொடுத்துறேன் உங்களுக்கு, ஒரே ஒரு சான்ஸ், ஓகேவா?
Okay okay, ஒரு சான்ஸ். எஸ் எஸ்.
சரி, அவங்கள மன்னிச்சு விட்டுட்டு ஒரு சான்ஸ் கொடுப்போம், இதுல ஜெயிக்கிறாங்களா பார்க்கலாம்.
ஓகே. என்ன மறுபடியும் அதே தானா?
ரெடியா? அதே தான்.
ஓகே,
சரி, நீங்க வின் பண்ணலையா? ஆக்சுவலா நீங்க விட்டுட்டீங்களா? சும்மா ஒரு ட்ரை. எதுக்கு வந்தீங்க டி நகர்?
நான் வீட்டுக்கு போறேன்.
எங்க இருக்கு உங்க வீடு?
எனக்கு பசிக்குது.
என்ன சாப்பிடுறீங்க?
அம்மா, அப்பா, நான் வீட்டுக்கு போறேன்.
அம்மா வேணுமா? அப்பா வேணுமா? அதான் சொல்லிட்டீங்களே.
நீல கலர்
என்ன கலரு
பாப்கார்ன், வெள்ளை காடி, பச்சை சட்டை, நீல சட்டை, அமெரிக்கா.
வாங்கி தரவா? எங்க இருக்கு அது? எங்க இருக்கு? எத்தனை சட்டை? இல்ல நம்ம லூசா இவங்க லூசா?
ஜெசி ஜெசின்னு சொல்லுதா?
சொல்லுதா? என்ன சொல்லுது? கணேஷ் கணேஷ்ன்னு சொல்லுதா?
வேணா கார்த்திக், நிறுத்திக்குவோம்.
எனக்கு இந்த அப்படி இப்படி எப்படி ஒரு வழியா சமாளிச்சிட்டாங்க. இப்ப நீங்க அவுட் ஆனதுனால
ஓகே,
உங்களை இம்ப்ரெஸ் பண்றது ஈஸியா கஷ்டமா?
புரியல.
உங்களை இம்ப்ரெஸ் பண்றது ஈஸியா கஷ்டமா?
கஷ்டம்.
கஷ்டமா? ஏன், எதனால கஷ்டம்?
ஏன்னா நான் ஏற்கனவே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்.
ஓ அச்சா, இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்க.
அச்சா, பகுத் அச்சா.
ஓகே, என்னெல்லாம் பண்ணா ஆக்சுவலி நீங்க இம்ப்ரெஸ் ஆவீங்க? இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்க, ஓகே விட்டுடலாம். அது என்னெல்லாம் பண்ணா நீங்க இம்ப்ரெஸ் ஆவீங்க?
யார் வேணாலும் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நடிக்கலாம், பட் உள் மனசுலேருந்து இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் வரும்ல, அதுதான் இம்ப்ரெஸ் ஆகுறது.
ஓகே ஓகே, அப்ப நீங்க இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்களா? அப்ப ஒரு விஷயம் வந்திருக்கும்ல அங்க இருந்து, என்ன விஷயத்துல நீங்க இம்ப்ரெஸ் ஆனீங்க?
ஹானஸ்டா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது, லாயலா இருக்கிறது.
ஓ ஓகே, லாயலா இருக்கு லவ்ல. ஓகே, லவ்ல லைஃப்லயுமே சரி.
லவ்லயும் சரி, லைஃப்லயும் சரி.
இப்ப இருக்கிற லவ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Depends on people's perspective. ஒருத்தவங்க ஒருத்தவங்க கண்ணோட்டத்துலயும் பார்வையிலையும் இருக்கு லவ்னா என்ன அப்படின்னு.
ஓகே,
சில பேத்துக்கு அது டைம் பாஸ், சில பேத்துக்கு அது லைஃப் லைன்.
சில பேத்துக்கு வந்து லைஃப், இது லைஃபாக பார்க்குறாங்களே. ஸோ அவங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
லவ் பண்ணிட்டே இருங்க கடைசி வரைக்கும்.
ஓகே, இந்த டைம்
சலிச்சு போனாலும் பண்ணுங்க, அந்த ஒரே ஆளையும் திரும்ப திரும்ப லவ் பண்ணுங்க, விட்டு கொடுத்துறாதீங்க.
யாருக்கும் விட்டு கொடுத்துறாதீங்க. இந்த டைம் பாஸுக்கெலாம் பண்ணுறாங்களா, அவங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா?
என்னைக்காச்சும் ஒரு நாள் டைம் முடியும் போது உங்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க லவ் பண்றதுக்கு, அப்ப ரிக்ரெட் பண்ணாதீங்க.
ஓகே, ஒரு பெஸ்ட் லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா எப்படி இருக்கணும் உங்க பார்வையில்?
எப்படி இருக்கணும்னா புரிதலோட இருக்கணும்.
ஓகே,
புரிதலோட இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், சந்தேகம் இருக்கக்கூடாது.
இதெல்லாம் இருக்கக்கூடாது.
At the same time ego,
எடுத்தோன்னே எல்லாமே சொல்ற ஒரே வார்த்தை சந்தேகம் தான். அது actually எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
assumptions.
Okay
Actually ஏதாச்சும் ஒன்றுன்னா சந்தேகம்னு ஏதாச்சும் ஒன்று எழுந்துருச்சுன்னா பேசணும்.
okay
So communication is a key for a healthy relationship.
Okay
So basically ஏதாச்சும் ஒரு சந்தேகம் எழுற மாதிரி இருந்துச்சுன்னா பேசி தீர்த்துக்கோங்க. டு not assume that அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்களோ இப்படி பண்ணியிருப்பாங்களோ. So assumptions will make an ass out of you and me.
okay okay.
Okay,
உங்க பார்ட்னர் மேல சப்போஸ் நீங்க ஏதாச்சும் சந்தேகப்படுறீங்க அப்படின்னா என்ன விஷயத்துல சந்தேகப்படுவீங்க?
என்னை விட்டு சாப்பிட்ருப்பானோன்னு.
எங்க போனாலும் நம்மளுக்கு சோறு தான்ப்பா முக்கியம் அப்படின்னு இந்த விஷயம் தான்.
ஆமா ஆமா, அவன் என்னை விட்டுட்டு தூங்கிட்டாங்களோ, என்னை விட்டுட்டு சாப்பிட்ருப்பாங்களோ.
ஓகே, நீங்க ஏதாச்சும் அவர்கிட்ட மறைக்கணும் அப்படின்னா என்ன விஷயத்துல மறைப்பீங்க ஒரு பொண்ணா?
ஒரு பொண்ணா என்னத்தை மறைக்கிறது? எவ்வளோ லவ் பண்றேன்றதை மறைக்க முடியாது. ஆக்சுவலி நான் ரொம்ப ஓப்பனான பர்சன், எக்ஸ்பிரசிவான பர்சன்.
ஓகே ஓகே,
மறைக்கணும்னு நினச்சா இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
எதுவுமே மறைக்க மாட்டீங்க. லவ்ல வந்து உண்மையா இருக்கீங்க, ஸோ ஆனஸ்டா இருக்கீங்க.
டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். எஸ்,
ஸோ ஆனால் இப்போலாம் அது ரொம்ப மாறிடுச்சுல. I think இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 2K something.
லவ்ல நிறைய அடி வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ
அப்போ அடி வாங்கியிருக்கீங்களோ?
ஐ மீன் லைக் இல்லை, உண்மையான லவ் கிடைக்காதவங்களுக்கு அது ஃபீல் தெரியும். ஸோ உண்மையான லவ் கிடைக்கும் போது அது எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும்.
ஓகே, உங்களுக்கு இப்போ உண்மையான ஒரு லவ் கிடச்சிருக்கு. ஸோ அதை நல்லா பயங்கரமாக பார்த்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்போ அடி வாங்கியிருக்கீங்களா நிறைய?
அதை பற்றி பேச வேணாமே.
ரொம்ப மனசெல்லாம் புண்ணா இருக்குங்க, அதெல்லாம் கேட்க.
இல்லை, நான் சந்தோஷமா இருக்கேன் இப்போ. I'm happy, very happy.
ஹாப்பியாக இருக்கீங்க? ஹாப்பியாக வச்சிருக்காங்களா? Thank you, thank you so much.
Thank you so much.